இன்னால இருந்து போனவர்கள் நம்ம சொந்தமான வள்ளலார் நம்ம பாளைய நகரையே இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்று வகையில் பதினேழாம் ஆம் வந்து வெள்ளையனுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள் குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் வள்ளேருடைய ஒரு ஆதிக்கத்தை நாம் கற்று பெற மாட்டேன்னு நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி பாளவாரியிலே வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபடியாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட இந்தியாவுடைய முதல் வீரர் என்று சொன்னால் நம்முடைய வீரன் அழகு அழகுமுத்துக்கோன் அவரை நாம் சொல்லியாக வேண்டும் எனவேதான் வெள்ளைக்கார ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வீரன் அழகுமுத்துக்கோனை வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய தன்னுடன் இருப்பவர்களெல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி அப்படி காட்டி கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியதன் அடிப்படையிலே அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையே போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை பற்றி நான் செய்ய மாட்டேன் நீங்கள் அரசியல் பேர் இருக்கிறாங்க காட்டி கொடுத்து அரசியலே வந்து உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்து உண்டை வீட்டு துரோகம் கொழுத்த நண்டு போல இருக்க ஒரு பக்கம் அந்த காலகட்டத்தில் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈன செயல நான் செய்ய மாட்டேன் என் உயிரே போனாலும் சரி என்ற வகையில் முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு இருந்ததற்கு காரணமாக வெள்ளைக்காரனால ஒன்றும் செய்ய முடியல அதனால வீரமி அவர் அவருடைய தலையை வந்து வெடிக்க செய்தார்கள் அந்த அடிப்படையில ஒரு வீரனாக பிறந்து வீரனாக வாழ்ந்து மறைந்து ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு அடிமையாகாமல் இந்திய திருநாட்டிற்கு ஒரு சுதந்திரம் வந்து முதல் குரல் கொடுத்த ஒரு மாவீரன் நம்முடைய அழகு முத்து எனவேதான் அம்மா அவர்கள் அழகு வீரன் அழகு முத்து போனவருடைய அந்த சிறப்பினை அறிந்துதான் அம்மா அவர்கள் அன்றைக்கு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைக்கு நானும் அன்னைக்கு அம்மாவுடைய அமைச்சர் அன்னைக்கு அமைச்சர் அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி வந்து திறந்து வைத்து ஒரு அரசு விழாவாக இன்றைக்கு கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் புகழ் உலகம் முழுவதும் தெரிவித்த வகையில் அரசு விழாவாக அரசு விழாவாக கொண்டாடப்படும் புரட்சி தலைவர் அம்மா என்பதை இந்த நேரத்தில்

ஒன்று இருந்தால்தான் ஒரு வலு இந்த அடிப்படையில் ஒரு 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 மாய கருத்து ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது எல்லாம் வந்து உண்மை இல்லை அந்த வகையில் பாத்தீங்கன்னா என்ன இன்னைக்கு ஒரு ஒரு பொதுமக்கள் விரோதமான அந்த செயலுக்கு கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்த ஒரு துரோகம் செய்து அனைத்தையும் அண்ணாதுரா முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குறித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து இது அழகா வந்து என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை எழுதி ஏற்படுத்தாங்க அது வந்து மாயை தான் இருக்குறாரு துரோகத்தை பண்ணிருக்காரு இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு அவர் பொதுச் செயலர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்றலாம் இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலர் வச்சுட்டு இருக்காரு இல்ல அதுதாங்க சொல்றது ஓபிஎஸ் ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவரு சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவில் அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீர் பேசு இருக்கட்டும் அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளங்கிற காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அதிமுகவில் நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவில் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவியில்னா ஓபிஎஸ் கிடையாது அன்றைக்கி டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷனில் போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சார் அதே பிடிச்ச என்ன சொன்னார் ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது என்னென்ன இது இது கோடி கோடி சட்டமன்ற தொகுதி கோடி சட்டமன்ற தொகுதியில் அன்றைக்கு திருமதி வெந்நா ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்ல வந்து வெளிநாடல் நிர்மலா நிற்கிறாங்க அது வெண்ணிராட நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு ஏஜெண்டாக இருந்தவர் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துச்சா இல்லை அம்மா அரசுக்கு கொண்டு வந்தாங்களே டிடிவி போது தான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வழங்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்காங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால் வளர்ந்தோண்ணம்மா கட்சியால் நம்ம கட்சி தான் நமக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்களாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது குரட்சில் எப்படி மாளிகை அதை போய் இடித்து அடித்து ஒடிச்சு தொள்ளி டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதனால ஒரு ஆதாயம் தேடுக்கிட்டு வகை ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில் தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடுகளுக்கு ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில் அவருடைய குரல் எண்ணும் எடுபட போகுது அதுதான் போலீசார் அது அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் அப்படி இருக்கிற ஒரு ஒரு முழுப்பு சினிக்கா சோத்துற மாதிரி என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு டிடிவியோ மூணு பேர் ரெண்டாயிரம் கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து தலைமையை அதிமுக இருக்காங்க

அது நேத்தோட முடிஞ்ச கதை அது அதாவது நேத்தோட முடிஞ்ச கதை அலைன்ஸ் முடிஞ்சிச்சு அந்த அலைன்ஸ் இருக்க கட்டத்துல கூட சரி எங்க கட்சி பார்த்து நாங்க மூக்க நிலைக்கு எந்த இல்ல அப்படி ஒரு நிலைமை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு கவித்தன்மை இருக்கு அதனால இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள் இந்த கட்சியை பலவீனப்படுத்துகிற அடிப்படையில

ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலைகள் நூற்று கணக்கான கொலைகள் அது ஒரு முதலமைச்சர் தொகுதி தொலைப்பு வந்து இன்னைக்கு வந்து வந்து ஒரு அமௌண்ட் மாநில தலைவர் பிஎஸ்சி மாநில தலைவர் அவரை பொறுத்தவரை வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன கேட்கிறாங்க உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பேன் ஏங்க வணக்கம் சலவாகா சிபி கேட்ச் करे அதே அதே ஒரு போடுநிலேங்க கேமரா தலைவரோ அதெல்லாம் செய்துட்டாங்க பொதுமக்களா செய்துங்க ஏன் சிபி விஸ்ட் கொண்டுதன சரி இன்னைக்கு மக்கள் கேக்குற கேள்வி நான் இன்னைக்கு அந்த வந்து ரெண்டு ஒரு கொலைாலியில புடிச்சாங்க கொலைாலியில புடிச்சதா சொல்றாங்க இவங்க அந்த சிசிடிவி கேமரா இதுவரல எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இல்ல சரி கேக்குறாம் ஆம்ஸ்டா கூட அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரும் வந்து அடையாளம் காட்டுற பெரியட ஏதாவது நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பெரியட ஏதாவது நடத்திருக்காங்களா எதுவும் நடத்தியது அதனால இதுல ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது எனவே அந்த வகையில இந்த சந்தேகத்தை முயற்சியாக போன போக கூட வந்து ஆம்சாங்களுடைய மனைந்த ஆம்சாங்களுடைய மனைவியே வந்து கேட்டுக்கிட்டு சிபிஐ பெருகி கொண்டு பண்ணுங்க அப்படின்னா அதனால இந்த அரசை பொறுத்தவரை அதை முழுமையா வந்து உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ ஒப்படைகள் தான் நல்லது அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்டாங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு

எத்தனை முறை ஆய்வு செய்து காவல்துறைக்கு அதுக்கப்புறம் குச்சிங்க கண்ணக்குச்சி இது வந்து எழுபது பேர் வந்து என்ன தகுந்த தகவல் எழுபது தாண்டிச்சுன்றாங்க அப்படி எழுபது தாண்டிட்டு பல பேர் இன்னும் வந்து கண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நடைபெறமா இருக்கிற ஒரு நிலைமை இல்லை அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம் நடக்குது நேற்று கூட நம்முடைய விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்த இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சாரம் பிடிச்சி முன்னியம்பாக்கம் மருத்துவமனையில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொருத்தா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்பை ஆனா இந்த நெஞ்ச விஷயத்திலையும் அரசு மக்கள் தோல்வி அடிப்படை சட்டமைப்பு வசதியை தோல்வி சட்ட ஒழுங்கு பராமரிக்கிறது தோல்வி இப்படி எப்படி வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஏதோ ஒரு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு பொதுமக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த பாஜக மாநில

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க லுங்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாத சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அண்ணாவலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்போ செல்ல குழந்தைங்க ஏறி போச்சு ஆனா நான் என்ன சொல்றேன் லுங்கின்றது ஒரு டெடிஷன் அதை போய் சொந்தப்படுத்தக்கூடாது நான் இவரை மாதிரி நான் பச்சை சொச்சா சொன்னா உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள பெல் பெ கிளிக் செய்யுங்கள்